வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சோகச் செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். சோகச் செய்தி என்றால் நிச்சயமாக இறப்பு தொடர்பான செய்தியாகத்தான் இருக்கும் என்று அனைவரும் தெரிந்த விடயம். ஆம், ஒரு துன்பியலான சம்பவம். சோகமாக மக்களிற்கும் இழப்புகளை சந்தித்த ஈழத்தமிழ் மக்களுக்கு ஒரு பேரிடியாகவும், அந்த நீதி குருடாக்கப்பட்ட நாளாகவும் குருடாக்கப்பட போகின்றது. ஏற்கனவே குருடாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே ஈழத்தமிழர்களுடைய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மனக்கண்கள் என்று கூற வேண்டும். அவர்களுடைய ஆசைகள், அவர்களுடைய ஏக்கங்கள், அவர்களுடைய வேண்டுகோள்கள், அவர்களுடைய சுயநிர்ணய உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு சட்டம் அவர்களுக்கு தராசு கூட இல்லாமல் சட்டம் கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறது. அது இலங்கையிலே மாத்திரமல்ல, உலக நாட்டிலே அனைத்து நாடுகளிலும் இணைந்து, அதுவும் வல்லரசு நாடுகள், அதுவும் இலங்கைக்கு ஆதரவாக இருக்கின்ற நாடுகள் என்று எடுத்துக்கொள்ள போனால் நிச்சயமாக அது நடந்து ஏறிய விடயம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இரண்டு முட்டிக்கால்களையும் உடைத்து ஒருவன் எப்படியாவது தாண்டி தாண்டி தான் கரையேற வேண்டும், அடுத்த பக்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று நீச்சல் போட்டு இரண்டு கைகளும் இல்லாமல் இரண்டு கால்களும் இல்லாமல் கரையை எட்டுகின்ற அளவிற்கு நீந்தி கொண்டிருப்பதை, சேடம் இழுத்து இழுத்து நீந்தி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக. இதுதான் இலங்கை ஈழத்தமிழர்களுக்கு உலக நாட்டிலேயும் சரி, இலங்கைக்குள்ளேயும் சரி, ஏன் இந்தியாவுக்கு அயல் நாட்டிலேயும் சரி, இவர்களுடைய நீதி மறுக்கப்பட்டிருக்கிறது, குருடாக்கப்பட்டிருக்கிறது, முடமாக்கப்பட்டிருக்கிறது. முடமாகவில்லை, முடமாக்கப்பட்டிருக்கிறது. நீதி மறுக்கப்படவில்லை, மறுக்கப்பட்டிருக்கிறது. திட்டமிட்ட செயலாக தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தம்மோடு சேர்ந்தவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் நடைபெற்ற விடயம். சரி, நாங்கள் முறிப்பாக இங்கே பார்க்க போகின்ற விடயம் செம்மணி புதைகுழி. இன்னும் பல பிரச்சனைகள், பல சோதனைகள், சோகங்கள் ஈழத்தமிழர்களுக்கு வரத்தான் செய்யும், வரப்போகின்றது. நாங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கலாம். இருந்தாலும் கூட முயற்சி திருவினையாகும் என்று அது பழமொழிக்கு இணங்க நாங்கள் மேலும் மேலும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். பல வழிகளில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். உலகளாவிய தமிழர்களாக இருந்து கூட ஒரு நம்பிக்கையோடு உலகளாவிய தமிழர்களுடைய அவர்களுடைய கோஷங்கள், அவர்களுடைய முன்னெடுப்புகள், அவர்களுடைய உதவிகள், அவர்களுடைய நிதி உதவிகள் என்று பல வழியாக உலகளாவிய தமிழ் மக்களின் ஊடாகவும் இலங்கைக்குள்ளே நடைகின்ற அந்த அநீதிக்கு உலக அரங்கிலே கொண்டு சேர்ப்பது அளவிற்கு உலக தமிழ் மக்களும் இணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக ஆண்டவனுடைய செயற்பாடு என்று ஒன்று இருக்கிறது. அது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு விடிவை ஏற்படுத்தும், நல்ல ஒரு விடுதலையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் Lanka4 ஊடகத்திற்கு எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஆனால் அது எப்போ, எப்படி, யாரால் என்பதுதான் கேள்விக்குறி. இப்பொழுது நாங்கள் பார்க்கப்படுவது செம்மணி புதைகுழி. இப்பொழுது அந்த நீதி அநீதி இழைக்கப்பட்டதென்று அனைவரும் அறியக்கூடிய அளவிற்கு அந்த செம்மணி புதைகுழிக்குள் புதைக்கப்பட்ட உடலங்கள், 30க்கு மேற்பட்ட உடலங்கள், குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணி தாய்மார், வயோதிபர்கள், ஆண்கள், இளைஞர்கள், மாணவர்கள் என்று மாணவிகள், அங்கே உடலங்கள் மாத்திரம் அங்கே புதைக்கப்படவில்லை. அவர்களுடைய ஆசைகள் நிராசையாக்கப்பட்டு அவர்களை துன்புறுத்தப்பட்டு உடல் ரீதியாக மன ரீதியாக மற்றும் அவர்களுடைய துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு பலர் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், கிரிசாந்தி உட்பட. இது அத்தனையும் இலங்கை பாதுகாப்பு படை செய்தது என்பது ஒட்டுமொத்தமாக அனுரா அரசுக்கு மாத்திரமல்ல, செய்த சந்திரிகா அரசுக்கு மாத்திரமல்ல, ராஜபக்ச அரசுக்கோ அல்லது கோத்தபாய அரசுக்கோ இவை அனைவருக்கும் தெரியும். ஏன் மைத்திரி அரசுக்கு கூட தெரியும், ஏன் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். இருந்தாலும் கூட சில வேளைகளில் தங்களை ஆசனத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவர்கள் புதைத்தவர்களோடு கூட்டு சேர்வதும் மற்றும் தங்களை அழித்தவர்களோடு கூட்டு சேர்வதுமாக இருக்கிறார்களே தவிர தமிழ் மக்களுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும், ஆசனம் முக்கியமில்லை என்ற ஒரு நோக்கோடு இல்லை. இருந்தாலும் கூட இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது NPP அரசு, அனுரா அரசு என்ன செய்ய போகுது? இந்த செம்மணி புதைக்குழியை எடுத்து மூடி அமுக்க பார்க்கிறது, அதாவது அழிக்க பார்க்கிறது. தடயமே இல்லாமல் பழியை சில வேளைகளில் தானாவீனா பூனா இயக்கத்தில் பழியை சுமத்துகின்ற அளவிற்கும் தேரர்களும் சில அமைச்சர்களும் பேசிக்கொண்டு கூவிக்கொண்டிருக்கிறார்கள். அது உண்மை இல்லை என்பது ஐக்கிய நாடு சபை வரைக்கும் சென்றிருக்கிறது. ஆனால் வெளிநாட்டு விசாரணை அதற்குள் வருமா என்று கேட்க போனால் அது இலங்கையை தாண்டி இலங்கையின் அனுமதியின்றி அதற்குள் வர முடியாது. இலங்கை அனுமதிக்கவும் மாட்டாது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு அதிகாரி வந்து அதனை பார்த்து சென்றிருக்கிறார், கேட்டு சென்றிருக்கிறார், ஆறுதல் கூறி சென்றிருக்கிறார். மனித உரிமைகள் மீறல் தொடர்பான அந்த அதிதி அவருடைய கூற்று அல்லது அவருடைய ரிப்போர்ட், அவருடைய அந்த எடுத்து சென்ற ஆவணங்கள் அனைத்தும் ஏற்கப்படுமா அல்லது கிடப்பில் போடப்படுமா அல்லது ஒரு குழு ஒன்றை ஆரம்பித்து அது இழுத்தடிக்கப்படுமா என்பது அது வேறு விடயம். இருந்தாலும் கூட நாங்கள் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது NPP அரசு அந்த குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கும் இலங்கை அரசை காப்பாற்றுவதற்கும் ஆண்ட இலங்கை இதற்கு தொடர்பான இருந்த சந்திரிகாவாக இருக்கட்டும், ராஜபக்சவாக இருக்கட்டும், கௌத்தபாயாவாக இருக்கட்டும், ஐயா டக்ளஸ் தேவானந்தா ஐயாவாக இருக்கட்டும், ஒட்டுக்குழுக்களாக இருக்கட்டும், இதற்கு உடந்தையாக இருந்த இராணுவ தளபதிகளாக இருக்கட்டும், அனைவரும் காப்பாற்றுகின்ற முயல்வோடு இதனை மூடி மறைப்பதற்கு எப்படி, அதாவது இங்கே நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும், நாங்களும் தமிழர்களும் இலங்கையர்கள் தான் என்று பக்கச்சார்பு இல்லாமல் இயங்காமல் அதனை ஒரு பக்கச்சார்போடு தங்களுடைய இராணுவத்தை காப்பாற்றுவதற்கும் அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்கும் அரசாங்கத்தில் வரப்போகின்ற வந்திருக்கின்ற இழுக்கான பெயரை காப்பாற்றுவதற்கும் இலங்கையை காப்பாற்றுவதற்கும் இலங்கைக்கு வரவேண்டிய அந்த கடன்கள் உதவிகளை பெறுவதற்காகவும் அவர்கள் இதனை மூடி மறைத்து இது பொய் என்ற ஒரு முடிவுக்கு வரப்போகின்றார்கள். அதற்கான ஏற்பாடுகள் பல செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் பார்க்கின்ற பொழுது சிங்கள அமைச்சர்களாக இருக்கட்டும், NPP அரசாக இருக்கட்டும், இப்பொழுதும் அவர்கள் எங்கே இது தவறு, உண்மையா பொய்யா என்ற ஒரு கேள்விக்குறியை காட்டி இல்லை பொய் என்ற திசையை நோக்கி சென்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. இங்கே மாத்திரமல்ல, இலங்கையிலே முழு இடங்களிலுமே, சிங்கள இடங்களிலும் இராணுவ முகாம்களுக்கு அருகிலேயும் நாங்கள் போய் கிண்டி பார்க்க போனால் அங்கே எத்தனையோ இஸ்லாமியர்களுடைய உடல்கள் கிண்டி எடுக்கப்படலாம். எலும்புக்கூடுகள் அங்கேயும் சிங்கள நாட்டிலேயும் செம்மணி புதைக்குழிகள் இருக்கின்றன. அதே வேளையிலே இராணுவ தளங்களுக்கு அருகிலே மற்றும் கடற்படை தளங்களுக்கு அருகிலே மேலும் மேலும் இந்திய மீனவர்களுடைய உடலங்கள் கூட இருக்கலாம். இஸ்லாமியர்களுடைய மௌலவிகள் மற்றும் இஸ்லாமிய கடும்போக்கானவர்களுடைய உடலங்கள் கூட இருக்கலாம். தமிழர்கள் உடலங்கள் கூட இருக்கலாம். கடைசி யுத்தத்தில் பிடிக்கப்பட்டவர்களுடைய உடலங்கள் கூட அங்கே தோண்ட தோண்ட நிச்சயமாக கிடைக்கும் என்பது உறுதியான விடயம். இவர்கள் உண்மையிலேயே ஒரு பிற நாடு இதற்கு தொடர்பு கொண்டு அந்த ஒவ்வொரு இராணுவ முகாம்களுக்கும் அருகிலே கிண்டி பார்த்தால் நிச்சயமாக பல உடல்கள். அதை மாத்திரமல்ல, பெரிய ஒரு உண்மை, ஆச்சரியமான உண்மை, அபாயகரமான உண்மை, இராணுவ முகாம்களுக்கு அருகேயோ அல்லது படை முகாம்களுக்கு அருகேயோ கிண்டினால் சிங்கள சிப்பாய்களுடைய உடலங்கள் கூட அங்கே எங்களால் கண்டுகொள்ள முடியும். காரணம், அங்கே குற்றம் செய்யப்பட்ட சில சிங்கள சிப்பாய்களை பகிரங்கமாக தண்டிக்காமல் அவர்கள் உள்ளாக அவர்கள் தண்டித்து தண்டித்து என்று கூறுவதை விட அவர்கள் அழித்து விட்டால் பெரிய பெரிய பிரிகேடியர்கள், பெரிய பெரிய தளபதிகள் மாட்டி விடுவார்கள் என்பதற்காக அந்த சிங்கள சிப்பாய்களுடைய உடலங்கள் கூட நாங்கள் தோண்டி எடுக்க முடியும். மக்களுடைய உடலங்கள், தமிழ் மக்களுடைய உடலங்கள் மாத்திரமல்ல, இலங்கையிலே முழுமையாக நாங்கள் தோன்றி பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக சிங்கள சிப்பாய்களுடைய உடலங்கள் கூட அங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கணும். அதே வேளையிலே முக்கியமாக நாங்கள் சிங்கள சிப்பாய்களோடு பேசினால், அதாவது இராணுவத்தோடு, முக்கியமான இராணுவத்தோடு பேசினால் நிச்சயமாக கடைசி யுத்தத்துக்கு பிற்பாடு கடைசி யுத்தத்திலே ஈடுபட்ட தமிழ் மக்களை அழிப்பதற்கும் சரணடைந்தவர்களை அழித்த உடலங்களும் மற்றும் அதை அங்கே சில சில துஷ்பிரயோகங்களை செய்த இராணுவத்தினுடைய உடலங்களும் மறைமுகமாக அழிக்கப்பட்டு இருப்பது நிச்சயமாக நாங்கள் அங்கே தோண்டி பார்த்தால் நிச்சயமாக அங்கே பெற முடியும். அதாவது தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, இலங்கையிலே போர்க்குற்றத்தை செய்த ஒரு சில சிப்பாய்களுடைய உடலங்கள் மற்றும் இஸ்லாமியர்களுடைய உடலங்கள் அவர்கள் அதி தீவிரவாதமாக அதி இஸ்லாமிய கோட்பாட்டோடும் இஸ்லாமிய திட்டங்களோடும் நகர்ந்தவர்கள், இப்படியானவர்கள் தமிழ் மக்கள் மற்றும் சிங்களவர்கள், சில சிங்கள ஊடகவியலாளர்கள், இப்படி பலருடைய உடலங்கள் நிச்சயமாக நாங்கள் காண முடியும். இப்படி கண்டுபிடிக்கப்பட்டால் இலங்கை பாதுகாப்பு படை மாத்திரமல்ல, ஆனால் நாங்கள் முற்றுமுழுதாக நாங்கள் அனைத்து படை வீரர்களையும் அனைத்து அமைச்சர்களையும் அனைத்து சிங்கள புத்திஜீவிகள் மற்றும் ஊடகங்களை நாங்கள் குற்றம் சுமத்த முடியாது. அனைத்து அரசியல்வாதிகளையும் குற்றம் சொல்ல முடியாது. இது விரல் விட்டு எண்ணக்கூடிய, உங்களுக்கு தெரியும், கடைசி யுத்தத்திலே யார் நின்று செய்தார்களோ, எந்த அரசு ஆண்டதோ, அப்படியானவர்களும் சந்திரிகா அரசின் மூலமாக இருந்தவர்களிலேயும் ஒரு சிலர் செய்த இந்த துஷ்பிரயோகங்களும் இந்த கொடுமைகளும் நிச்சயமாக அவர்களைத்தான் சாரும். ஆனால் இது அனுரா அரசை பொறுத்தவரையிலே, எங்களை பொறுத்தவரையிலே, Lanka4 ஊடகத்தை பொறுத்தவரையிலே அனுரா அரசு இப்படியான குற்றங்களை வெளியே கொண்டு வந்தால் அவர்களுடைய ஆட்சி கவிழ்ந்துவிடும், அவர்களுடைய ஆட்சி இல்லாது போய்விடும், இராணுவ ஆட்சி சில வேளைகளில் தலை தூக்குவதற்கு காரணமாகிவிடும் என்று தங்களை ஆட்சியை காப்பாற்றுவதற்கும், தாங்கள் வெளியே போய்விட்டால் இதற்கு முன்பாக இருந்த ஆட்சிகள் வந்து நாட்டையே சூறையாடி விடுவார்கள், நாட்டையும் மக்களையும் விற்று விடுவார்கள் என்று ஒரு அரிய நோக்கோடு பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அதன் காரணத்தாலும் இவர்கள் இதை மூடி மறைக்க பார்க்கிறார்கள். இவர் தங்களுடைய ஒட்டுமொத்தமான இலங்கைக்காக மூடி மறைக்க பார்க்கிறார்கள் தவிர, ஆனால் துன்பம் இழைக்கப்பட்டவர்களுக்கும் நீதி மறுக்கப்பட்டவர்களுக்காகவும் இவர்களால் அறக்கவே முடியாது. இவர்கள் நினைத்தாலும் இந்த புதைகுழிகளை மறைக்கத்தான் வேண்டுமே தவிர பகிரங்கமாக்கினார்களாக இருந்தால் இவர்கள் ஆட்சியோ சில வேளைகளில் நாங்கள் கூறக்கூடாத விடயம்தான், சில வேளைகளில் அனுராவினுடைய உயிருக்கு கூட ஆபத்தாக இருக்கலாம். அது அனுராவினுடைய உளவுப்படைகளுக்கும் அனுராவினுடைய அரசுக்கும் நிச்சயமாக தெரியும். அதை துச்சமாக மதித்துத்தான் அனுராவும் நகர்ந்து கொண்டிருக்கிறார், NPP அரசும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். இருந்தாலும் கூட நீதி என்பதை பெற்றுக் கொடுக்க வேண்டியது ஒரு அரசு தலைவன். தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, நீதி என்பதை பெற்றுக் கொடுக்க வேண்டும். நீதி என்பதை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அது எப்படி, எது, எங்கே, எந்த வழியில் என்று அவர்கள்தான் அதனை வழி வகுக்க வேண்டும். தன்னுடைய ஆட்சியையும் காப்பாற்றி கொண்டு தன்னுடைய நல்ல ஒழுக்கமான சட்டத்தை மதிக்கின்ற அதிகாரிகளையும் காப்பாற்றி கொண்டு, தன்னுடைய அரசையும் காப்பாற்றி கொண்டு, மக்களையும் காப்பாற்றி கொண்டு, மக்களிடையே குரோதங்கள், பிரச்சனைகள், இனப்பிரச்சனை வராமல் அதையும் காப்பாற்றி கொண்டு, நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் உலக நாட்டிலே காப்பாற்றி கொண்டு, இந்த விடயங்களை எது எப்பொழுது இடம் பொருள் ஏவல் பார்த்து இவர்கள் இதற்கான நீதியை வழங்குவார்கள் என்று நாங்கள் திடமாக நம்புகின்றோம். பொறுத்திருந்து பார்ப்போம். Lanka4 ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.